வணக்கம் மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா kallakurichiயில் உள்ள யுகா கார் கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாம் விற்பனைக்கு தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேட்ச்பேக்கு, செடானு, எஸ்யூவி காரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் கேரியர் வண்டி. ஸோ நிறைய கார்கள் இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வண்டிகளோடைய விற்பனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல்ல பார்க்கக்கூடிய நம்ம கார் பார்த்தீங்கன்னா ஆல்டோ கே டென் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை வரைக்கும் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலரில் வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, front and power window வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருவாங்க. நல்ல சீட் கவர் போட்டிருக்காங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் தான். வந்து வண்டியை பே நேரில் பாருங்கள், விலை அனுசரித்து கொடுப்பாங்க. நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சேம் அதே வேரியண்ட்டு தான், version two Alto K ten K ten ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் பெட்ரோல் வந்துடும். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் லைவில் தான் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலரில் சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீல் கப்பெல்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ, சென்ட்ரலாக கம்பெனி ஆடியோ சிஸ்டமோடு வந்துடும். வண்டி ஒரு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஸோ வண்டி வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து வண்டி நேரில் பாருங்கள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக பிடிக்கும்.
நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சேம் மாருதி குரூப் தான். இது பார்த்தீங்கன்னா version three latest phase Alto K ten ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரு, வெறும் முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிளை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போய்ட்டு ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே ஓட்டிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வந்துடும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் நாலு டயருமே. மேஜராக வண்டியில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C power steering, front and power window, company audio சிஸ்டமோட வந்துடும். So new new seat cover, A C mat, noodles மேட்டெலாம் போட்டிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மெக்கானிக் இருக்கிறதுனால அவங்க கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் விற்பனைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ கஸ்டமர் வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு நம்ம ஒர்க்கை எடுத்து செய்கிற மாதிரி இருக்காது. நம்ம யுகா கார்ஸில் நல்ல நல்ல கார்ஸ்லாம் எப்பயுமே கொடுத்துட்ருக்காங்க இப்போது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல hatchback car, Maruti S Presso. So இது கார் பார்த்தீங்கன்னா கார் குட்டியாக இருந்தாலும் நல்ல ஒரு பேர் போன வண்டி இது. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வந்துடுறாங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் பதினஞ்சு, பியூர் பெட்ரோலு. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடின கார் தான் இது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும் நாலு டயருமே. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் சில்வரில் அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, company audio system, so company seat கவர்லாம் போட்டு அப்படியே வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நியூ வெஹிக்கிள் நியூ வெஹிக்கிள் கண்டிஷனில் இருக்கும். ஸோ ஒரு புது வண்டி சஜஸ்ட் பண்ணுறவங்க இந்த வண்டியை தாராளமாக வந்து பாருங்கள். விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. Price negotiable. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சேம் வேரியண்ட்டு. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா எஸ்பிரிசோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் லைவில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. மேலே பாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேப்பிங்லாம் பண்ணி வண்டி ஒரு நல்ல டிசைன் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரூஃப் ரெயிலோட அந்த இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ஃபீச்சர்ஸ் தான். A C, power steering, central lock, company audio system வந்துடும். ஸோ நல்ல சீட் கவர்லாம் போட்டு வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. எடுக்கிறவங்க அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு தாராளமாக அந்த வண்டியை வாங்கிக்கலாம். வண்டியை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விலையும் ஃபிக்ஸ்டு கிடையாது. வாங்க நம்ம நெக்ஸ்ட் கார் பார்க்கலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடும். நல்ல ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட் இது. ஒரு நாலு பேர் போகக்கூடிய கார் இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாம் லைவில் தான் இருக்குது. ஸோ ஒரு காப்பர் காப்பர் பிரிக்ஸ் கலரில் சூப்பரான ஒரு காரு. டிஎன் தேர்ட்டி ஒன்று கடலூர் நம்பரு. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம யுகா கார்ஸில் தான் இருக்குது. ஸோ இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, central lock, company audio system, dual air பேக்கோட வந்துடும். ஸோ ஒரு mini hatchback, family car, miss பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு seven seater vehicle, compact M P V car. So Ertiga car இன்றைக்கி ந நல்ல டிமாண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா கம்பெனியில் நமக்கு டீசல் வேரியன்ட் வர்றதில்லை. இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம யுகா கார்ஸில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, Z I plus top top end model. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் வந்து மூணு வந்துடுறாங்க. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. ஸோ மற்றபடி வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியரும் சரி, எக்ஸ்டீரியரும் சரி, சூப்பராக இருக்குது. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங்கில் அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, dual air bag, company audio system, roof A C, நல்ல சீட் கவர் போட்டு தெளிவாக இருக்குது. ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள் நல்ல பட்ஜெட் விலைக்கு கிடை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நீங்கள் அஞ்சு டு அஞ்சரை லட்சம் வரைக்கும் தாராளமாக லோன் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம சொல்லியிருக்க விலை எதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை ஃபைனல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல நல்ல மைலேஜ் தரக்கூடிய செக்மெண்ட்டில் ஒரு நல்ல car. Maruti Baleno Zeta, two thousand sixteen model, single owner, diesel variant. Kilometre பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இது வரைக்கும் ரன்னிங் ஆயிருக்கு. ஸோ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. ஹேட்ச்பேக்கில் நல்ல ஒரு பட்ஜெட் விலைக்கு இந்த கார் கிடைக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, central lock, company audio system, நல்ல சீட் கவர்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் அஞ்சு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். விலை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க.
மைலேஜ் தரக்கூடிய காரு இது ஒரு நல்ல காரு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக நம்ம லைனப்பில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா சேம் மாருதி குரூப்பில் ஒரு sedan vehicle, Maruti Swift Dzire V D I. So silver and chrome finishing கொடுத்து அழகாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியரு டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி ரெண்டு, நம்ம யுகா கார்ஸில் தான் இருக்குது. வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, central lock, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் சம்திங் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ உங்களுக்கு ப ஃபைல் நல்லா இருந்தாக்க லோன் வந்து மூணு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள், ஃபேமிலி வெஹிக்கிள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் வெறும் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடின கார் இது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா டைட்டானியம்மு, நல்ல ஒரு செடான் வெஹிக்கிள், பியூர் ஒயிட் கலரில் வண்டி சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சூட்டபுளான கார் இது. ஒரு அஞ்சு பேர் தாராளமாக போகலாம். ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக கம்பெனி ஆடியோ சிஸ்டம், நல்ல சீட் கவர் போட்டு டிக்கியோடு இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் வந்து நமக்கு one and one and half lakhs வரைக்கும் கிடைக்கும். ஸோ லோ பட்ஜெட்டில் ஃபோர்ட் ஃபியஸ்டா தேடிட்டு இருக்கவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம யுகா கார்ஸ் கன்சல்டிங் kallakurichiயில் தான் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கார்ஸ் இவங்கள்ட்ட கிடைக்கும். ஸோ உங்களுக்கு என்ன கார்ஸ் வேணுமோ இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. வந்து ஒன்ஸ் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள் நம்ம கம்பெனியை. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஸோ உங்களுக்கு எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் ஃபினிஷிங்லாம் பண்ணி அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி. மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Nissan Sunny P Y registration. So model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா one lakh twenty nine thousand இது வரைக்கும் ஓடிங்க ஓடி இருக்குது.
எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் கொடுத்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Silver metallic colour. So இன்றைக்கி டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடல்லாம் வந்து டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் கிட்ட வரும். இந்த கார் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன் லேக்ஸ் கம்மியாகவே கிடைக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப்பல் மாதிரி இருக்கும். So A C, power steering, power window, central lock, company audio system, manual A C கண்ட்ரோல்னு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய காரு. டுவல் ஏர் பேக்கோடு வந்துடும். பின்னாடி உக்கார்றவங்க தாராளமாக உக்காந்துட்டு போகலாம். ஒரு அஞ்சு பேர் நல்ல ஜேர்னி பண்ணக்கூட காரு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த கார் வந்து பாருங்கள். இந்த காருக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து பார்த்துட்டு விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஸோ நம்ம கம்பெனியில் எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. வண்டியை வந்து முதல்ல ஒன்ஸு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விலையை பேசிக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஹைலைனு. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand eighteen model, two owners complete ஆகிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். வெறும் வெறும் நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ஓடி இருக்குது இது வரைக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இன்சூரன்ஸ் மட்டும் அந்த வண்டிக்கு முடிஞ்சிருக்கு. டயர் ப டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். லோக்கல் நம்பரு டிஎன் பதினஞ்சு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு. எக்ஸ்டீரியர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத வண்டி. ஸோ எடுத்திங்கன்னா ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வோல்க்ஸ்வேகன் நியூ வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் ஃபோர் ஃபோர்டீன் லேக்ஸ் கிட்ட வரும். இந்த கார் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆஃப் ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ ஒரு middle class family luxury car வாங்கி ஓட்டி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காரை தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். வண்டி வேணுன்றவங்க நம்ம யுகா கார்ஸை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, company audio system, நாலு பவர் விண்டோ, சென்ட்ரு ஏசியோட அவ்வளோ அழகான கார். பின்னாடி உட்காரவங்களுக்குலாம் அவ்வளோ கம்ஃபர்ட்னஸ் சூப்பராக இருக்கும். டிக்கிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி கொண்டது. ஸோ நான் தாராளமாக திங்ஸ் வச்சுக்கலாம். எக்ஸ்டீரியர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இல்லை, ரஸ்ட்டும் இல்லை. அவ்வளோ தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு தொண்ணூறு சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க வண்டி நேரில் வந்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சேம் காம்படிட்டர் ஸ்கோடா ரேப்பிடு. அதே போல் நீட்டாக நல்லா அழகான ஒரு வண்டியை தான் பார்க்க போகிறோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா two thousand fourteen model, single owner கண்டிஷனில் இருக்குது. டீசல் பார்த்து ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா one lakh thirty one thousand இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. ஸோ ஒரு சில்வர் மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம யுகா கார்ஸில் இருக்குது.
இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. உள்ள ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power window, five speed manual transmission and manual A C controls. சென்டரில் வரவங்களுக்குமே உங்களுக்கு ஏசி வந்துடும். ஸோ இதுவுமே ஒரு நல்ல லக்ஸரி காரு, நமக்கு ஒரு நல்ல பட்ஜெட் விலைக்கு கிடைக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபைல் நல்லா ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மூணு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்கும். தாராளமாக லோன் போட்டு வாங்கிக்கலாம். ஸோ இந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ வெஹிக்கிள் உங்களுக்கு பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் கிட்ட வரும் ஷோரூமில் வரும்போது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு லட்சத்துக்கு கிடைக்கும் வண்டி. தாராளமாக வந்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Vitara Brezza, sorry version two Brezza V D I model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத கார் இது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, dual air bag, company audio system, நல்ல டாலான சீட் கவர்லாம் போட்டு ஒரு அழகான வண்டி. Compact S U V, sorry mid S U V. So Brezza தேடிட்டு இருக்கவங்க இங்கே வந்து பாருங்கள். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெரி லோ கிலோமீட்டர் ஓடின காரு, ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. டச் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு உங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். உங்களுக்கு லோன் வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் தாராளமாக லோன் போட்டு இந்த காரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம kallakurichiயில் உள்ள யுகா கார்ஸில் தான் இருக்குது. வண்டியை வந்து நேரில் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வெஹிக்கிள்ஸ் இவங்கள்ட்ட எப்பயுமே கரண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் வண்டி வேணும்னாலும் இவங்கள்ட்ட தாராளமாக வந்து பார்க்கலாம். ஒரு நல்ல விலைக்கு லோன் போட்டு உங்களுக்கு வண்டி ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்டு கார்ஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக யுகா கார்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா செக்மெண்ட்லேயும் கார் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Volkswagen Vento Highline car பார்த்தீங்கன்னா கப்பல் மாதிரி எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். ஒரு கோல்டன் ஃபினிஷில் சூப்பராக இருக்குது வண்டி. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand fifteen model, second owner கண்டிஷனில் இருக்குது.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது நாலு டயருமே. ஸோ அந்த வண்டியை போலவே இந்த வண்டியும் உங்களுக்கு எக்ஸ்டீரியர் வந்து நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாது. எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஆயில் சர்வீஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அலாய் டைமண்ட் கட் அலாய் எல்லாம் போட்டு டயரெல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனோடு இந்த கார் இருக்குது. ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, company audio system. So உங்களுக்கு சென்ட்ரி ஏசியோட ஒரு நல்ல ஒரு செடான் வெஹிக்கிள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதனுடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விலையை கோட் பண்ணியிருக்காங்க. நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நமக்கு ஃபோர்டீன் லேக்ஸ் வரும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வண்டி four lakhs eighty thousand quote பண்ணியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து பாருங்கள், நமக்கு ஒரு நல்ல ஒரு நெகோஷியேஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் ஸ்டெபிலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பில்ட் குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கும் இந்த வண்டியில். ஸோ மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire V D I two thousand thirteen model, second owner கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரே கலரு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இல்லை. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டமு, சாண்டல் கலரில் சாண்டல் கலரில் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது வண்டி. இருக்கிற கண்டிஷனுக்கு கோட் பண்ணியிருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுப்பாங்க யுகா கார்ஸில். ஸோ மிஸ் பண்ணிடாமல் Swift Dzire car, low maintenance வண்டி, ஃபேமிலி காரு, மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு விலைக்கு கிடைக்கும்.
நம்ம யுகா கார்ஸில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு வண்டி நமக்கு சேலுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எப்போவுமே கார் ரெடிமேடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன கார்ஸ் வேணுமோ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய லாஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா same Maruti Brezza V D I optional. Colour பார்த்தீங்கன்னா pure white, black and black and ஒயிட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்க வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. உங்களுக்கு லெதர் சீட் கவர்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. Dual air bag, A C power steering, company audio சிஸ்டம்லாம் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். லோன் வந்து ஆறு லட்சம் வரைக்கும் கிடைக்கும், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். இது மட்டும் இல்லாமல் இன்னும் இவங்கள்ட்ட நிறையா வண்டி இருக்குது. வண்டியை வந்து நேரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேஷனில் வரும். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா டெய்லி விற்பனைக்கு வரக்கூடிய கார்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுடைய ஆதரவுகள் எங்களை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். டெய்லி நல்ல நல்ல கார்களை நாங்கள் விற்பனைக்கு போடுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you so much.